அன்னையானவள் மாயையின் வழியாக இந்த உலகத்தை உண்டு பண்ணுகிறாள் அப்படிங்கிற கருத்து வரணும். எங்க ஏன்னா நாம அடுத்து இங்க ஏன்னா உயிர்கள்லாம் ஈன்ற, அப்ப ஈன்றனா என்ன அர்த்தம்? பெத்தவங்கன்னு அர்த்தம். அப்ப இந்த உயிர்கள் எல்லாம் அவதான் பெற்றாளா அப்படின்னு ஒரு அப்ப பிறப்பு உண்டு, அது வருது அப்படின்னா இல்லாம போகணுமே. அப்ப உயிர் வந்துச்சுன்னா அப்ப போயிடும்னு அர்த்தம். உயிர் என்றைக்கு என்ன பொருள்?
நிலைத்த பொருள்.
உள்பொருள்.
பொருள் நிலைத்த
என்று நீ அன்று நான். என்னைக்கு சிவம் இருந்ததோ அன்னைக்கு உயிரும் இருந்துச்சு, ஆணவ மலமும் இருந்துச்சு. இது மூணும் என்றும் உள்பொருள். இதுதான் நம்ம சைவ சித்தாந்தம் திரும்ப திரும்ப அந்த 14 சாத்திர நூலையும் சொல்லிட்டு வரோம். அதனால என்ன செய்யணும்? இந்த மூன்று உள்பொருளாய் இருக்கும் பொழுது அப்ப உயிரை ஈன்றாள் அப்படின்னு சொல்லி நாம பார்த்தோம்னா அது தப்பான பொருளாயிடும். அப்ப உயிரை அன்னையானவள் ஈன்றவில்லை, மாயையின் வழியாக நமக்கு கொடுத்தாங்க அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நமக்கு உண்டான கருத்தாகும்.